பெரியார் நூலக வாசகர் வட்டத்தின் 2560வது நிகழ்வு. சிறப்புரை ஆற்ற வருகை புரிந்திருக்கக்கூடிய மாண்புமிகு அண்ணா நகர் தமிழ் பேரவையின் துணைத் தலைவர் ஐயா முயற்சி முருகேசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தொடக்க உரை ஆற்ற இருக்கக்கூடிய மூதறிஞர் குழுவினுடைய பொருளாளர் ஐயா மாண்புமிகு த. கு. திவாகரன் ஐயா அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா தென்மாறன் அவர்களே, ஜனார்த்தனம் ஐயா அவர்களே, நன்றி நகரில் இருக்கக்கூடிய ஐயா வெங்கடேசன் அவர்களே, மற்றுமுள்ள சான்றோர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்துள்ள ஐயா அதிரடி அன்பழகன் அவர்களே, மற்றுமுள்ள சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் பெரியார் நூலக வாசக வட்டத்தின் சார்பாக மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாதத்தில் பிறந்தவர் சாகு மகராஜ் என்பதால் அந்த தலைப்பை ஐயா அவர்களுக்கு நாங்கள் கொடுத்தோம். ஏனென்று சொன்னால் 1902 சமூக நீதிக்கான இடஒதுக்கீடை முதன் முதலில் இந்த சமுதாயத்தில் வேரூன்ற செய்தவர் நம்முடைய சாகு மகராஜ் அவர்கள். அவருடைய அந்த நினைவை போற்றுகின்ற வகையில் இன்றைக்கு 69% இடஒதுக்கீடை நம்முடைய வணக்கத்திற்குரிய ஆசிரியர் அவர்கள் இன்றைக்கு அதை படிப்படியாக உயர்த்தி இன்றைக்கு 69% கொண்டு வந்திருக்கிறோம். எனவே இந்த சமூக நீதிக்கான அந்த போராட்ட களத்தை சாகு மகராஜிலிருந்து தொடங்கி, அவர் 10 வயதில் மன்னராகிறார், அவரிலிருந்து தொடங்கி இந்த சமூக நீதிக்கான போராட்ட களத்தை ஐயா அவர்கள் மிக சிறப்பாக விளக்குவார் என்று சொல்லி நேரத்தின் அருமை கருதி ஐயா அவர்களை இப்பொழுது நம்முடைய பொருளாளர், மூதறிஞர் குழுவினுடைய பொருளாளர் ஐயா த. கு. திவாகரன் ஐயா அவர்களை தொடக்க உரை ஆற்றும்படி கேட்டு அமைகிறேன்.
பெரியார் நூலக வாசகர் வட்டத்தினுடைய 2560வது கூட்டத்தினுடைய தலைவர் பெருமதிப்புக்குரிய அம்மையார் வீரமர்தினி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கின்ற ஐயா மானமிகு முயற்சி முருகேசன் அவர்களே, நன்றி உரையாற்ற இருக்கின்ற எங்கள் மரியாதைக்குரிய ஐயா வெங்கடேசன் அவர்களே, ஏனைய வருகின்றிருக்கிற சான்றோர் மக்களே, அனைவருக்கும் வணக்கம்.
கடந்த மாதம் தான் அவருடைய பிறந்த நாள். இந்த மாதம் இல்லமா, கடந்த மாதம் ஜூன் மாதம். சாகு மகாராஜ் அவர்களை பற்றி ஐயா முயற்சி முருகேசன் அவர்கள் இங்கே பேச இருக்கிறார்கள். சமூக புரட்சியாளர் என்ற ஒரு பட்டத்தையும் அவருக்கு தந்திருக்கிறோம். உண்மையிலே புரட்சியாளர் என்றால் இவர்தான் புரட்சியாளர். புரட்சியாளர் புரட்சி தமிழன் என்று ஒருத்தர் உதித்திருக்கிறார். இப்பொழுது அவருக்கு தான் சார்ந்திருக்கிற கட்சியினுடைய பெயரே தெரியவில்லை. திராவிடம் என்றால் என்ன என்பதே எனக்கு தெரியாது, அதை படித்த பெருமக்களை கேட்க வேண்டும் என்று பகிரங்கமாக அவர் பேட்டியிலே சொல்லுகிறார். அவரும் ஒரு புரட்சி தமிழர் தான். ஆனால் புரட்சி தமிழர் என்று ஏற்கனவே சத்யராஜ் அவர்களுக்கு பெயர் கொடுக்கப்பட்டது இது நம்முடைய பெரியார் திடல்ல. அப்படி பார்க்கிற போது சாகு மகாராஜ் என்பவர் பற்றி அவர் நிறைய பேச இருக்கின்றார்கள். அவருடைய தலைப்புக்கு நான் போக விரும்பவில்லை. அவர் 1874ஆம் ஆண்டு பிறக்கிறார். அம்மையார் சொன்னது போல 10 ஆண்டுகளிலே அவர் தத்து எடுக்கப்பட்டு ஒரு அரசராக அவர் பதவியேற்கிறார்கள். பதவியேற்று 1974, 1874, அதே போல 94 அவருக்கு பதவி. அடுத்து 20 ஆண்டுகளிலே அவர்கள் செய்த புரட்சிகள் இருக்கிறதே, உண்மையெல்லாம் நாமெல்லாம் அவர்கள் தலைவணங்க வேண்டும். இந்த பெருமக்கள் எல்லாம் நமக்காக என்னென்ன சாதனை செய்திருக்கிறார்கள், எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள், எப்படி நமக்கு அவருடைய பதவிகள் எல்லாம் அவர்கள் அனுபவித்து அந்த பதவியின் மூலமாக நமக்கெல்லாம் என்னென்ன சாதனைகளை படைத்தார்கள் என்பதையெல்லாம் எண்ணி பார்க்கின்ற போது உண்மையிலேயே இது போன்ற பேரறிஞர்கள், பெரும் தொண்டர்கள், நமக்காக ஆற்றிய பெரும் தொண்டர்கள் எல்லாம் சிறிய சிறிய வயதிலே இறந்து போயிருக்கிறார்கள். இவருக்கு 48 வயதுதான் அவர் இறக்கின்ற போது. அவர் வாழ்ந்ததே 48 வயதுதான் இருந்திருக்கார். ஆனா இன்னும் 10 ஆண்டு, 20 ஆண்டு, 30 ஆண்டுகள் இருந்திருந்தால் நிச்சயமாக அவர்கள் வாழ்ந்த அந்த சமஸ்தானத்தினுடைய மக்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு உயர்ந்திருப்பார்கள் என்பது நிச்சயம். அதே போன்றுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கூட 65 ஆண்டுகளிலே இறந்து விடுகிறார். அதே போன்று மற்ற ஏனைய நம்முடைய சமுதாயத்திற்காக பாடுபட்ட பெரும் தலைவர்கள் எல்லாம் வரிசையாக சொல்ல போனால் அவர்கள் இறந்ததெல்லாம் ஒரு 60 ஆண்டுக்குள்ளாகவே அனைவரும் இறந்திருக்கிறார்கள். அப்பொழுது அவர்களுக்கு நீரிழிவு நோயினுடைய மருந்து கண்டுபிடிக்கப்படாத காரணத்தினாலே அவர்கள் இறந்து விட்டார்கள். இப்போது இந்த நீரிழிவு நோய்க்கு அனைவருக்குமே மருந்து கிடைக்கிறது. அந்த கிடைக்கின்ற காரணத்தினாலே பல பேர் இப்போது நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்ம சமுதாயத்திற்காக, நமக்காக, நம்ம இந்த மக்களுக்காக ஒடுக்கப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கெல்லாம் பணியாற்றியவர்கள், தொண்டாற்றியவர்கள் எல்லாம் குறுகிய காலங்களிலே இறந்து விட்டார்கள் என்பதை பார்க்கிற போது நமக்கெல்லாம் மனவேதனையாக இருக்கிறது. அவர்களெல்லாம் நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள் 94 ஆண்டுகள் வாழ்ந்தார். அவர் வாழ்ந்த 94 ஆண்டுகள் இங்கு வாழ்ந்த காரணத்தினால்தான் தமிழகம் இப்போது நல்ல மிளிர்கிறது, ஓங்கி வளர்ந்திருக்கிறது என்பதை ஆணித்தரமாக சொல்லலாம். அந்த அவர் அவ்வளவு காலம் வாழ்ந்தார் என்பதற்காக சான்றுதான் நாமெல்லாம். அவர் இவ்வளவு சாதனைகளை செய்துவிட்டு சென்றார்கள். அந்த சாதனையின் காரணமாக நம் தமிழகம் மேலும் மேலும் வளர்ந்திருக்கிறது என்பதை நாம் கண்கூடாக காணுகிறோம். அந்த வகையிலே சாகு மகாராஜ் அவர்கள் ஒரு மிக ஒரு சிறிய செய்தி மட்டும் சொல்லலாம். என்னுடைய அதாவது இந்த பார்ப்பனரிடத்திலே 5000 ஆண்டுகளாக நாம் போராடி கொண்டு வருகிறோம். ஒன்றல்ல இரண்டல்ல, 5000 ஆண்டுகளாக அவனை எதிர்த்து தான் போராடி இன்றளவும் இந்த நாள் வரை அவனை எதிர்த்து எதிர்த்து தான் போராடி வருகிறோம். ஆனால் அந்த காலத்திலே சாகு மகாராஜ் அவர்கள் அவனை துச்சமாக தூக்கி எறிந்து சங்கராச்சாரியர் என்று சொல்லப்படுகின்ற இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து மாவட்டங்களிலும் மாநிலங்களிலும் இருக்கின்ற சங்கராச்சாரியர்கள் பார்ப்பனர்கள் மட்டும்தான் சங்கராச்சாரியர்கள் இருந்திருக்கிறார்கள், இன்னும் இருக்கிறார்கள், இப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சாகு மகாராஜ் அவர்கள் இந்த பார்ப்பனன் ஒருவன் சங்கராச்சாரியார் இருக்கிறான் என்பதை அறிந்து அவனை கீழே தள்ளி, அதாவது நான் பிராமி என்று சொல்லப்படுகின்ற நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்தவரை சங்கராச்சாரியராக்கிய ஒரு பெருமை சாகு மகாராஜ் அவர்களுக்கு உண்டு. அவ்வளவு பெரிய சாதனை செய்திருக்கிறார். அது மிகப்பெரிய சாதனை. இப்பொழுதும் கேட்கிற தொலைக்காட்சியிலே அவர்கள் வாதாடுகின்ற போது நீங்கள் வந்து திமுக கழகத்துல ஒரு தாழ்த்தப்பட்டவர்கள் தலைவராக கொண்டு வருகிறார். அதுக்கு நம்ம ஆளுங்க திருப்பி என்ன கேட்பாங்க, சங்கராச்சாரிய இடத்துல என்ன தாழ்த்தப்பட்டவனை கொண்டு போக முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. ஆனா அந்த காலத்திலேயே அந்த சாதனை செய்திருக்கிறார். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒரு விடிவெளியாக, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எல்லா சலுகைகளும் 300 பள்ளிகளை அவர் கட்டி 300 பள்ளிகளிலும் தாழ்த்தப்பட்டவர்கள் மட்டும் முதலிடம் தரப்பட வேண்டும் என்று சாகு மகாராஜ் அவர்கள் உழைத்திருக்கிறார்கள், பாடுபட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய புரட்சியை இந்த சமுதாயத்திற்கு செய்துவிட்டு சென்றிருக்கிறார் சாகு மகாராஜ் என்பதை நாமெல்லாம் உணர வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, அந்த சமுதாயத்தில் இருக்கின்றவர்கள் அனைவருமே இன்றளவும் அந்த மாவட்டத்தில் இருக்கின்றவர்கள் உயர்ந்திருக்கிறார்கள். காரணம் படிப்பு. அந்த படிப்பை அவர் கொடுத்த காரணத்தினாலே, பள்ளிக்கூடங்கள் பல பள்ளிக்கூடங்களை திறந்த காரணத்தினாலே அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு பார்த்துவிட்டு சென்றிருக்கின்ற அரும் துண்டுகள் நாமெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்னும் நம் சமுதாயத்திலே பல பேர் நமக்காக பாடுபட்டு இறந்திருக்கின்றார்கள். இந்த நம்ம அந்த வழியிலே நாம் நிச்சயமாக பின்பற்ற வேண்டும். இப்பொழுது நமக்கு அது விபி சிங் பற்றி நான் கடந்த மாதம் பேசுறேன்.
27 விழுக்காடு அவர் கொடுப்பார் என்ற காரணத்தினாலே பிஜேபி அவர் ஆட்சியை கலைத்தது. இது யாருக்காக இந்த 27%? யாருக்காக இந்த 27 விழுக்காடு? எப்படி எதற்காக அவர் நமக்காக தந்துவிட்டு சென்றார்? எவ்வளவு பாடுபட்டார்? அதை உணராதவர்கள் இன்று பிஜேபியோடு கைகோர்த்து கொண்டு கைகட்டி வாழ்க என்ற கோஷத்தோடு அவரோடு இணைந்து பணியாற்றுகிறார் என்று சொன்னால் இந்த துரோகிகளை நாம் என்ன சொல்வது? எவ்வளவு பெரிய மனிதர், அவரும் ஒரு பெரிய பேரரசராக இருந்திருக்கிறார், அரசராக இருந்து இறந்திருக்கிறார். அவர் வந்து 27% கொடுத்தார். அந்த 27% நடைமுறைக்கு கொண்டு வரப்படவே இல்லை. இந்தியாவில் 10 ஆண்டுகள் பிஜேபி இருந்தது, 10 ஆண்டுகள் பிஜேபி நடைமுறையில் இருந்தது. ஆனால் அவர்களும் கொண்டு வரவில்லை. அவரோடு இணைந்திருக்கின்ற அந்த நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற பல பேர் தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சி என்று சொல்லப்படுகின்ற தமிழகத்தில் இருக்கின்ற பெரும் தலைவர்கள் எல்லாம் அந்த 27 விழுக்காடு ஏன் எங்களுக்கு தரப்படவில்லை என்ற கேள்வியை அந்த பிஜேபி வைக்கப்படவில்லை. ஆனால் அவர் 27 விழுக்காடு தரப்படவில்லையே என்ற ஒரே ஒரு காரணத்தை மனதிலே கொண்டு சுப்ரீம் உச்ச நீதிமன்றம் வரை சென்று அதை பெற்று தந்தவர் இப்பொழுது இருக்கிற நம்முடைய முதல்வர். அவருக்கு நாம் நன்றி சொல்வோம். அந்த வகையில எல்லா வகையிலையும் எனக்கு முட்டுக்கட்டை முட்டுக்கட்டை இடையூறுகள் செய்து கொண்டே இருக்கின்றார்கள் இந்த பார்ப்பனர்கள். அதை எண்ணி பார்க்கிற போது நாமெல்லாம் நிச்சயமாக வந்திருக்கின்ற பெருமக்கள் அத்தனை பேருமே யாராவது நம்மை சார்ந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பிஜேபியில இருக்கின்றவர்களுக்கு நிச்சயமாக அறிவுரை கூறுங்கள், அறிவுரை கூறுங்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.